மனைவியின் நடத்தையில் சந்தேகமடைந்த கணவன் செய்த வெறிச்செயல் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Kanyakumari மாவட்டம் அஞ்சு கிராமத்தை அடுத்துள்ள பால்குளத்தில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் வசித்து வருபவர் மாரிமுத்து. மனைவி மரியச்சந்தியா மற்றும் இரு குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்த மாரிமுத்து கூலி தொழிலாளி. கணவன் மனைவி இருவருக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வருவது வழக்கமான ஒன்று என கூறப்படுகிறது. இதனால் வெறுப்படைந்த மரியசந்தியா தூத்துக்குடியில் உள்ள மீன் ஏற்றுமதி செய்யும் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கன்னியாகுமரிக்கு வரும் மரியசந்தியா குடும்பத்துடன் நேரத்தை செலவழித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் மரியசந்தியாவின் நடத்தையை மாரிமுத்து சந்தேகப்பட ஆரம்பித்ததால் அது தொடர்பாகவும் இருவருக்குள்ளும் தகராறு முற்றியிருக்கிறது. இதனால் வெறுப்படைந்த மரியசந்தியா தனது இரு குழந்தைகளை திருநெல்வேலியில் உள்ள தனது தாயின் பராமரிப்பில் விட்டிருக்கிறார். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வழக்கமாக வீட்டிற்கு வருவதை மரியசந்தியா தவிர்த்து வந்ததால் மாரிமுத்து அவரிடம் சமாதானம் செய்து வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கிறார். ஆனால் மீண்டும் இருவருக்குள்ளும் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த மாரிமுத்து வீட்டில் நடக்கப் போகும் சம்பவம் வெளியே தெரியக்கூடாது என திட்டமிட்டு டிவியை அதிக சத்தத்தில் வைத்திருக்கிறார். பின்னர் ஆத்திரத்தின் உச்சியிலிருந்த மாரிமுத்து சந்தியாவை சரமாரியாக அரிவாளால் வெட்டி கொலை செய்திருக்கிறார். கொலையை மறைக்க எண்ணிய மாரிமுத்து சந்தியாவின் உடலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டியதோடு பின்னர் உடல் பாகங்களில் ரத்தம் வெளியேறும் வரை நன்றாக கழுவியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து நள்ளிரவில் ஒரு பையில் உடல் பாகங்களை போட்டு வீட்டிலிருந்து இழுக்க முடியாமல் இழுத்துச் சென்றிருக்கிறார்.
நேற்றுக்கு சாயங்காலம் நைட்டு வந்து அந்த பையன் வந்து பேக்கில் வச்சு பொண்டாட்டியை வெட்டி வச்சுட்டு கொண்டு போயிடுறான். இது வந்து பார்த்தவங்க ஏதோ வெயிட் இருக்குது என்ன இருக்குதுன்னு கேட்டால் அவங்க என்ன நாய் தான் வந்து ரொம்ப காட்டி கொடுத்தது. அப்போ கேட்டால் அது கறின்னு சொல்லுவான். அது கறியாக பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் இல்லை மாட்டுக்கறின்னு சொன்னால் அப்படி ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி பேச்சை மாற்றம்போ பிரித்து பார்த்தாங்க. பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து பிரித்து பார்க்கும்போது அது கை இருந்து உடல் இருந்து அப்போ சரி எல்லாமே ஆள் கூடி எல்லாம் அவனை மாட்டு காவல்துறைக்கு அறிவிப்பு கொடுத்து பிடிச்சாச்சு. துண்டு துண்டாக இப்படி வெட்டி நாங்கள் எல்லாம் காட்சியை பார்த்து எங்களுக்கு யாருமே சாப்பிடவோ தூங்கவோ செய்யாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்.
அப்போது அந்த பைகளிலிருந்து ரத்தம் வழிந்திருக்கிறது. மேலும் இரத்த வாடை வந்ததால் அங்கே இருந்த தெருநாய்கள் குரைக்கவே சந்தேகமடைந்த குடியிருப்பு வாசிகள் மாரிமுத்துவிடம் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். அப்போது மாட்டிறைச்சி வாங்கியதாகவும் அது கெட்டுப்போனதால் அதனை குப்பையில் போடுவதற்காக எடுத்துச் செல்வதாக கூறியிருக்கிறார். ஆனாலும் சந்தேகம் தீராத குடியிருப்பு வாசிகள் பையை திறந்து பார்த்தபோது மரிய சந்தியாவின் உடல் பாகங்கள் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாரிமுத்துவை பிடித்து குடியிருப்பு வாசிகள் போலீசில் ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் சூழலில் போலீசார் இதன் பின்னணி குறித்து தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.